வாட்டர் பில் திட்டத்தை தற்போது தமிழக அரசு செயல்படுத்த உள்ள நிலையில் தமிழகத்தில் கடந்த ஆறு வருடங்களாக செயல்படுத்தி வரும் பள்ளி திட்டத்தை அறிமுகப்படுத்திய தமிழக அரசுக்கு பள்ளி குழந்தைகள் நன்றி தெரிவித்தனர். பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் தண்ணீர் அருந்தாததால் பல உடல் உபாதைகளுக்கு ஆளாவதால் கேரள அரசு அவ்வப்போது பள்ளியிலேயே தண்ணீர் அருந்த வேண்டும் என்பதை கட்டாயமாக்கியுள்ளது. இதனை பற்றி அறிந்த மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியான நாடார் சரஸ்வதி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மதன் பிரபு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இத்திட்டத்தை தமது பள்ளியில் செயல்படுத்தியுள்ளார். இதன்படி பள்ளியில் மணி அடிக்கும் போது பள்ளி குழந்தைகள் தண்ணீர் அருந்துவதை கட்டாயம் ஆக்கியுள்ளார். தண்ணீர் அருந்துவதால் மாணவ மாணவிகளின் ஆரோக்கியம் மேம்பட்டிருப்பதாக பள்ளி குழந்தைகளின் பெற்றோரும் தெரிவித்தனர். இதேபோல தமிழக அரசும் பள்ளியில் காலை முதல் மாலை வரை மூன்று முறை தண்ணீர் குடிக்கும் வாட்டர் பெல் எனும் திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. விரைவில் இத்திட்டம் அனைத்து அரசு பள்ளிகளிலும் செயல்படுத்த உள்ள நிலையில் தமிழகத்திலேயே முதன்முறையாக கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பே அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வரும் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் அனைத்து பள்ளிகளிலும் அறிமுகப்படுத்தி செயல்படுத்திய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மதன் பிரபு, தலைமை ஆசிரியர், நாடார் சரஸ்வதி தொடக்கப்பள்ளி, உசிலம்பட்டி. தமிழக அரசு வாட்டர் பெல் அப்படின்னு ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நாளைக்கு மூன்று முறை மணி அடித்த உடனே தண்ணி குடிக்க வைக்கிற இந்த திட்டம் வந்து உண்மையிலே மிகப்பெரிய ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டம்னே சொல்லலாம். தமிழக அரசினுடைய கல்வி திட்டங்களில் ஒவ்வொரு சாதனைகளாக செஞ்சு வர்றப்ப மாணவர்களுக்காக இப்போ ஒரு புதிய ஒரு சாதனையை நிறைவேற்றிருக்காங்க. இது திட்டம் வந்து உண்மையிலே பெற்றோர்கள் மத்தியில் இந்த திட்டம் இந்த திட்டம் உண்மையிலே பெற்றோர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். பெரும்பாலான பெற்றோர்கள் ஆசிரியர்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னென்னா, மாணவர்கள் வந்து காலையில் கேனை தண்ணி கேன் கொண்டு வந்தாங்கன்னா குடிக்காமே மறுபடியும் கொண்டு வந்துடுறான், அவன் நீங்கள் குடிக்க வைங்கன்னு சொல்லி தான் பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அத்தகைய குறைகளை நிவர்த்தி செய்கிற விதமாக தமிழக அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிலிருந்தே இந்த திட்டத்தை எங்களது பள்ளியில் செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம். மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவரும் ஒரு ஒரு விரும்பி உன்னதமான திட்டம்னே இதை சொல்லலாம். இது திட்டத்தை இப்போ தமிழக அரசு கொண்டு வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. தண்ணி அதிகமாக குடிக்கிறனால என்ன நல்லது அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து குறைந்தால் தான் ஒரு மனிதனுக்கு, ஒரு மாணவனுக்கு வந்து பல்வேறு விதமான நோய்கள் வந்து உருவாகும். அந்த நீர்ச்சத்து குறையாமல் இருக்கணும்னா தண்ணி அதிகமாக குடிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அனைத்து நாளிதழ்களையும் அனைத்து ஒரு சமூக ஊடகங்களையும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். இதைத்தான் நம்ம டெய்லி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மாணவர்கள் அதிகமாக தண்ணி குடிக்கிறப்ப நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். பல்வேறு விதமான நோய்கள் உருவாகாமல் அது தடுக்கும். மாணவர்கள் படிக்கிறதுக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு படிப்பாங்க. இந்த திட்டம் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு உன்னதமான திட்டம். இந்த இந்த திட்டத்தை கொண்டு வந்த தமிழக அரசுக்கு எமது பள்ளியின் சார்பாகவும், ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாகவும், பெற்றோர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் என் பேர் லஸ்வின். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். உசிலம்பட்டி நாடார் ஸ்கூல் சரஸ்வதி ஸ்கூலில் படிக்கிறேன். இது தண்ணி தண்ணி குடிக்கிறனால எங்கள் இது நல்லா காய்ச்சல் வராமல், இருமல் வராமல் இருக்குது.
ஒரு பாட்டு.
பெல் அடிச்சதுனால நாங்கள் தண்ணி குடிப்போம். தண்ணி தீர்ந்துச்சுன்னா நாங்கள் தண்ணி குடிச்சுக்கிடுவோம். அதனால எங்களுக்கு காய்ச்சல், தண்ணி குடிக்கிறதுனால காய்ச்சல் வராமல், இருமல் வராமல் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா தண்ணி குடி தண்ணி குடி சண்டை போடுவாங்க. இப்போ நாங்கள் தண்ணி நல்லா குடித்து நல்லா படிக்கிறோம்.
நான் என் பேர் குருவர்ஷன். நான் நாடார் சரஸ்வதி தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் பெல் அடிப்பாங்க. பெல் அடித்தோடனே நாங்கள் போய் தண்ணி குடிப்போம். தண்ணி குடித்து முடிச்சதுக்கப்புறம் தண்ணி தீர்ந்துருச்சுன்னா எங்கள் ஸ்கூல்லேயே ஆர்ஓ வாட்டர் வரும். அந்த ஆர்ஓ வாட்டரில் தண்ணி பிடிச்சி குடிப்போம். எங்கள் வீட்லேயே நான் தண்ணி குடிக்காதனால எங்கள் எங்கள் சண்டை போடுவாங்க. இப்போ நான் நிறையா தண்ணி நாங்களாகவே குடிக்கிறோம். இந்த திட்டம் வந்து ரொம்பவே நல்ல திட்டம். நன்றி, வணக்கம்.